ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உறுதி இலவச தேர்வு ஆறு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? FREE TEST தான், யார் வேணாலும் எழுதலாம். ஓகேங்களா? தமிழில் சொல்லகராதி புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிற T N P S C சிலபஸில் அலகு ரெண்டு, அதாவது யூனிட் ரெண்டில் சொல்லகராதி அப்படின்ற டாப்பிக்கை தான் இன்றைக்கி டெஸ்ட்டில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கான பிடிஎஃப் நம்ம Telegram சேனலில் இருக்குது, வேணும்னா டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. ஓகேங்களா? சொல்லகராதி சொல்லகராதி எடுத்தோம்னா மூணு சப்டாபிக்ஸ் இருக்குது. மூணு சப்டாபிக்ஸ்க்கும் நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு டெஸ்ட் எழுதுங்க. அப்படியே டெஸ்ட் எழுதுறதால எந்த பயனும் இல்லை. நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா டைம் எடுத்து இன்றைக்கி ஒரு நாள் கூட வீடியோஸ், இன்றைக்கி நாளைக்கு வீடியோ பார்த்துட்டு நாளைக்கோ இல்லாத நாளை மறுநாளை கூட நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க. ஓகேங்களா? நம்ம சேனல் Telegram சேனலில் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து தான் மேக்ஸ். மேக்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ரீசனிங். ஓகேங்களா? இந்த இதில் எல்சிஎம்க்கும் ரீசனிங்க்கும் நம்ம ஓரளவு கவர் பண்ணிட்டோம் வீடியோஸ் போட்டு. இன்னும் ஹெச்சிஎஃப்க்கு மட்டும் இன்னும் வீடியோ போடலை. ஓகேங்களா? இதுவும் சீக்கிரத்தில் வீடியோ போட்டுடலாம். இப்போ மேக்ஸில் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ரீசனிங், தமிழில் சொல்லகராதியில் அலகு ரெண்டு. ஓகேங்களா? இதை தான் நம்ம இன்னைக்கு டெஸ்ட்டில் பார்க்க போகிறோம். தமிழில் ஒரு ஐம்பது கேள்விகளும் மேக்ஸில் ஒரு பத்து கேள்விகளும் பார்க்க போகிறோம். என்ன சார் மேக்ஸில் கம்மியாக கேள்விகள் இருக்குன்னு நினைக்காதீங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி எல்சிஎம்க்கு டெஸ்ட் வச்சுருக்கோம், ரீசனிங்க்கு டெஸ்ட் வச்சுட்டோம். ஓகேங்களா? இப்போ பார்க்க போகிறது ரிவிஷன் டெஸ்ட். இன்றைக்கி ஹெச்சிஎஃப்எம் ஒரு சில கணக்குகள் ஹெச்சிஎஃப் கணக்கு இருக்கும் போது மொத்தமாக பத்து கணக்கும், நீங்கள் சிம்பிளாக பத்து கணக்குன்னு நினச்சிடாதீங்க, பத்து கணக்கும் பத்து மாடலில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எழுத போகிற டெஸ்ட்டில் இன்றைக்கி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்து சம்மை சால்வ் பண்ண போகிறதுல பத்து மாடல் சம்ஸை சால்வ் பண்ண போகிறீங்க. ஒவ்வொரு கொஷினும் ஒவ்வொரு மாடல் இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் டெஸ்ட் எழுதணும்னா யார் வேணாலும் எழுதலாம், FREE TEST தான். நீங்களும் டெஸ்ட் எழுதணும்னா நம்ம Telegram சேனலில் கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணப்பட்டிருக்கு, டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. இதுக்கான ஆன்சர் கீ ஈவினிங் ஒரு ஆறு மணி போல் எக்ஸ்பிளனேஷனோட, ஓகேங்களா, வெறும் கீ ஆன்சர் இல்லை, எக்ஸ்பிளனேஷனோட வீடியோ நம்ம சேனலில் ஈவினிங் ஒரு ஆறு டு ஏழு மணிக்குள்ளே, ஓகேங்களா, ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நம்ம சேனலில் பதிவிடப்படும். ஓகேங்களா? கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேர்வு எழுதுகிற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு T N P S C original exams மாதிரியாக தான் கொஸ்டின் செட்டப் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு டைம் எழுதி பாருங்கள். புதுசாக எழுதுகிறவங்களா இருந்தால் ஒரு டைம் எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஈவினிங் ஆன்சர் கீ வீடியோவில் சந்திப்போம். நன்றி.